சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக netanyahu கைது தொடர்பாக பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, கனடாவிற்கு அமெரிக்கா கடும் எச்சரிக்கை, இஸ்ரேலுக்கு பதிலளிக்க ஈரான் தயாராகி வருகிறது, உச்ச தலைவர் கமேனியின் ஆலோசகர் இஸ்ரேலுக்கு விடுத்த எச்சரிக்கை, இஸ்ரேலை குறிவைத்து ஏவப்பட்ட 185 ராக்கெட்டுகள் போட்டு தாக்கிய ஹிஸ்புல்லா, ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் கைப்பற்றிய 40% நிலத்தை இழந்துள்ளதாக தகவல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். netanyahu கைது தொடர்பில் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, கனடா ஆகிய நாடுகளுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்பின் ஆதரவாளரான லின்சி கிரஹாம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் benjamin netanyahu மற்றும் முன்னாள் பாதுகாப்புத்துறை மந்திரி ஜோ ஹேலண்ட் மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்த பிடிவாரண்டை செயல்படுத்தும் நாடுகள் பொருளாதார தடையை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் நீங்கள் ஒரு தேசமாக ICCக்கு உதவுவதாக netanyahu மற்றும் முன்னாள் பாதுகாப்பு மந்திரி ஹெலண்ட் ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்டை கட்டாயப்படுத்த போகிறீர்கள் என்றால் நான் ஒரு தேசமாக உங்கள் மீது பொருளாதார தடைகளை விதிக்கிறேன் என்று அவர் கூறினார். நீங்கள் ICCக்கு எதிராக நின்று அமெரிக்காவை தேர்ந்தெடுத்து அதன் பக்கம் நின்று செயல்பட வேண்டும் என்று கிரஹாம் மேலும் கூறினார். காசாவில் போர் குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக netanyahu மற்றும் ஹெலண்ட் மீது ICC பிடிவாரண்டை பிறப்பித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்க குடியரசுக் கட்சி தலைவர்கள் குறிப்பாக கிரஹாம் கடுமையாக பேசினர். கிரஹாம் ஃபொக்ஸ் நியூஸ் இணையதளத்துடன் பேசும்போது netanyahu வை கைது செய்வதற்கு உதவுகிற நாடுகளை பொருளாதார தடை சட்டத்தின் கீழ் உடனடியாக தண்டிக்க வேண்டும் என்று கூறினார். குறிப்பாக பிரித்தானியா, கனடா, ஜெர்மனி மற்றும் பிரான்சை முன்னிலைப்படுத்தி எச்சரித்தார். மேலும் இஸ்ரேலின் தலைவர்களை கைது செய்ய உதவினால் இந்த 4 நாடுகளின் பொருளாதாரத்தை நசுக்குவோம் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய கிரஹாம், அடுத்த கட்ட நடவடிக்கையாக அமெரிக்க தலைவர்களை குறிவைக்க வாய்ப்பு உள்ளது. இதற்கு எதிராக நாம் நெருக்கமான சட்டத்தை உருவாக்கி ட்ரம்ப் மற்றும் காங்கிரஸ் உறுப்பினர்களுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு எதிராக சரியான பதிலடியை கொடுக்க ஈரான் தயாராகி வருவதாக உச்ச தலைவர் அலி கமேனியின் மூத்த ஆலோசகர் அலி லரியானி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனியின் மூத்த ஆலோசகர் அலி லரியானி ஈரானின் தஸ்னிம் செய்தி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட ஒரு பேட்டியிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். விவரங்களை தெரிவிக்காமல் ஈரானிய பதில் தடுப்பை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்டிருக்கும் என்று இஸ்ரேலுக்கு பெரும் எச்சரிக்கையினை விடுத்துள்ளார். அக்டோபர் 1 அன்று தெஹ்ரான் சுமார் 200 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவிய பின்னர் இஸ்ரேலில் பெரும்பாலான மக்களின் தங்குமிடங்கள் மற்றும் பாதுகாப்பான இடங்கள் சேதங்களுக்குள்ளாகின. இஸ்ரேல் மீதான தாக்குதல் இராணுவ தளங்கள் மற்றும் சில குடியிருப்பு பகுதிகளுக்கு சிறிய சேதத்தை ஏற்படுத்தியது மற்றும் மேற்கு கரையில் ஒரு பலஸ்தீனியர் கொல்லப்பட்டார். பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் ஸ்மைல் ஹனியே ஆகியோரின் கொலைகளுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. அதற்கு பதிலாக அக்டோபர் 26 அன்று இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தின. குறித்த தாக்குதலில் ஈரானின் 4 படை வீரர்கள் மற்றும் ஒரு குடிமகன் உயிரிழந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் எச்சரிக்கை அளவை உயர்த்தியுள்ள இஸ்ரேல் ஈரானிய பதிலை எதிர்பார்த்து அமெரிக்கா தயாரித்த தாட் வான் பாதுகாப்பு அமைப்பை நிலைநிறுத்தியுள்ளது. இந்நிலையில் சமீபத்திய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சரியான பதிலை கொடுக்க ஈரானிய ராணுவம் மற்றும் அரசாங்கத்தின் தொடர்புடைய அதிகாரிகள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அலி கமேனியின் மூத்த ஆலோசகர் அலி லரியானியின் எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. மத்திய கிழக்கில் இஸ்ரேல் நாட்டை சுற்றி பதற்றம் இருப்பது அனைவருக்கும் தெரியும். ஒரு பக்கம் ஹமாஸ், ஹிஸ்புல்லா அமைப்புகளுக்கு எதிராக இஸ்ரேல் போரிட்டு வருகிறது. இஸ்ரேலை குறிவைத்து லெபனானில் இருந்து ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 6 ஏவுகணைகள் தமது நாட்டிற்குள் வந்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. மத்திய இஸ்ரேலை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. எனினும் இதில் 5 ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டதாகவும் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தாக்குதலில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து டெல் அவிவின் வடக்கே உள்ள நெதஞ்சா மற்றும் ஹெர்ஸ்லியாவிலும் சைரன்கள் ஒலித்தன. இஸ்ரேல் மற்றும் லெபனானின் ஈரான் ஆதரவு படையான ஹிஸ்புல்லா அமைப்பினர் இடையிலான போர் நடவடிக்கை மீண்டும் பதற்ற நிலையை அடைந்துள்ளது. லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் நடத்திய பயங்கர தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ஹிஸ்புல்லா அமைப்பினர் சில நாட்களாக நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை 7 பேர் வரை படுகாயமடைந்துள்ளனர். அதாவது நேற்றைய தினம் வடமத்திய இஸ்ரேலிய பகுதி மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் கிட்டத்தட்ட 185 ராக்கெட் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளது. இதனிடையே பல ஆளில்லா விமானங்களும் இஸ்ரேலை குறிவைத்து தாக்கியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆளில்லா விமான தாக்குதல் கலிலி பகுதியை குறிவைத்து நடத்தப்பட்டது. மேலும் இஸ்ரேல் மீது மேலும் பல தாக்குதல்கள் நடப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடரும் நிலையில் மத்திய லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. சனிக்கிழமை அன்று இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் 8 மாடி கட்டடம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. இந்த தாக்குதலில் 11 பேர் கொல்லப்பட்டதுடன் 33 பேர் காயமடைந்தனர். தலைநகர் பெய்ரூட் நகரின் மீது அதிகாலை 4 மணியளவில் 5 ஏவுகணைகள் ஏவப்பட்டன.
லெபனானின் இராணுவ மையம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஒரு இராணுவ வீரர் கொல்லப்பட்டதுடன் 18 பேர் வரை படுகாயமடைந்ததாக லெபனான் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஏவுகணை தாக்குதல் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் நடத்தப்பட்டதாகவும் 3 கடுமையான வெடிப்புகள் கேட்டதாகவும் AFP செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் இடையிலான போர் தொடங்கியதில் இருந்து இதுவரை கிட்டத்தட்ட 40 லெபனான் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து தொடர்ந்து வரும் உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தில் ரஷ்யாவின் குர்ஸ்க் மாகாணத்தில் உக்ரைன் நிலத்தை இழந்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது உக்ரைனின் மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் குர்ஸ்க் பகுதியில் கைப்பற்றப்பட்ட நிலத்தில் 40% இழந்ததாக கூறியுள்ளார். ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் அதிக நிலப்பரப்பை கைப்பற்றியது. ஆனால் ஒரு திடீர் ஊடுருவல் ரஷ்ய படைகள் எதிர் தாக்குதல் அலைகளை ஏற்றியது. இதனால் உக்ரைன் 40% அதிகமான நிலப்பரப்பை இழந்ததாக ஒரு மூத்த உக்ரைனிய ராணுவ வட்டாரம் தெரிவித்துள்ளது. ஊடுருவலின் உச்சத்தில் உக்ரைன் 1376 சதுர கிலோமீட்டர் வரை கட்டுப்பாட்டில் இருந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் இது இப்போது 800 சதுர கிலோமீட்டராக குறைந்துள்ளதாக கீவின் ராணுவ வட்டாரங்கள் கூறுகின்றன. உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி பிராந்தியத்தின் நிலைமை குறித்து கருத்து தெரிவிக்கையில், அடுத்த ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதிக்குள் உக்ரைனிய துருப்புகளை அப்பகுதியிலிருந்து வெளியேற்றுவதே ரஷ்யாவின் ஜனாதிபதி புடினின் குறிக்கோள் என்று கூறினார். உக்ரைனின் ஜெனரல் அதிகாரி கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ள தகவலின்படி உக்ரைன் தனது படைகளை வேகமாக முன்னேற்றுவதில் இருந்து ரஷ்யா 59,000 வீரர்களை குர்ஸ்க் பகுதிக்கு அனுப்பியுள்ளது. இது தொடர்பாக ஆதாரம் ஒன்று கூறுகையில், அதிகபட்சம் நாங்கள் சுமார் 1376 சதுர கிலோமீட்டரை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறோம். இப்போது நிச்சயமாக இந்த பிரதேசம் சிறியதாக உள்ளது. எதிரி அதன் எதிர் தாக்குதலை அதிகரித்து வருகின்றனர். இராணுவ ரீதியாக பொருத்தமானதாக இருக்கும் வரை இந்த பிரதேசத்தை நாங்கள் வைத்திருப்போம் என தெரிவித்துள்ளது. உலக நாடுகள் போர் பதற்றம் காரணமாக தமது விமான சேவைகளை முடக்கி வரும் நிலையில் பிரித்தானியர்களுக்காக மிக சிறிய விமான நிலையம் ஒன்று ஜேர்மன் தலைநகருக்கு குறைந்த விலையில் புதிய விமான சேவையை அறிவித்துள்ளது. அதாவது பிரித்தானியாவில் உள்ள நியூகாஸ்டில் விமான நிலையம் பிரித்தானிய பயணிகளால் மிகவும் விரும்பப்படும் ஜேர்மனியின் தலைநகரமான பெர்லினுக்கு 2025 நேரடி விமான சேவையை அறிமுகம் செய்ய உள்ளது. 2025 மே 1 முதல் யூரோவிங்ஸ் விமான நிறுவனத்தால் நியூகாஸ்டிலில் இருந்து பெர்லினுக்கு ஒவ்வொரு வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நேரடி விமானங்கள் இயக்கப்படும். இந்த புதிய சேவையை தொடர்ந்து யூரோவிங்ஸ் 2025 பெர்லினில் இருந்து 42 இடங்களுக்கு விமான சேவைகளை இயக்க உள்ளதுடன் சுற்றுலா தலங்கள் செல்வதற்கான சேவைகளையும் அதிகரித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.